வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை விரட்டி அடிக்கும் வரை அதிமுகவை ஒருபோதும் வெற்றியடைய செய்ய முடியாது என்று செங்கோட்டையன் அவர்கள் உட்கட்சி தலைவர்களிடம் பேசிவிட்டார். உட்கட்சி மோதலும் அதிகமாகிவிட்டது அதிமுகவில். சசிகலாவும் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் செங்கோட்டையனுக்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுத்துள்ளார்கள். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கும் வரை அதிமுக கனவில் கூட அதிமுக வெற்றியடையாது என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் மிக முக்கியமான நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பொழுது பேசிவிட்டார். 89 மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனத்தில் செங்கோட்டையன் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டதற்கு ஒரே ஒரு காரணம் தெளிவாக எடப்பாடியால் பேச முடியுமா? அதிமுகவில் எம்ஜிஆர் அவர்களது காலத்தில் இருந்து அரசியலை கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற செங்கோட்டையன் அவர்களையே ஓரம் கட்டிவிட்டார் எடப்பாடி என்றால் நாளைய தலைமுறையினருக்கு எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாய்ப்பை வழங்குவார்? தற்பொழுது ஒட்டுமொத்தமாக தன்னுடைய சக ஆதரவாளர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்புகளை வழங்கி வருகிறார், முன்னுரிமை கொடுத்து வருகிறார். சாமானிய மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் வாய்ப்புகளை எடப்பாடி மறுக்கிறார் என்றும் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி பற்றியான அனைத்து தகவல்களையும் தெரிவித்துவிட்டார். அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் செங்கோட்டையன் அவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும் என்று சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் தெரிவித்து விட்டார்கள். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும், அப்பொழுதுதான் அதிமுக வெற்றியடையும், இல்லை என்றால் மிகப்பெரிய தோல்வியை தான் தழுவும் என்றும் தற்பொழுது அதிமுகவின் உட்கட்சி மோதல் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது அவருக்கு சாதகமாக அவர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கிடையாது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறுவது ஒன்றே ஒன்று மட்டும்தான், அதிமுக எந்த ஒரு தடையும் இல்லாமல் களத்தில் தொண்டர்கள் வேலை செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் அதிமுக வெற்றியடையும், இல்லை என்றால் மிகப்பெரிய தோல்வியை தான் தழுவும் என்பதையும் தெள்ளத் தெளிவாக செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை கேட்டு அதிமுக தற்பொழுது வரை செயல்படுத்தப்பட்டு 11 தோல்விகளை மட்டும்தான் தழுவியுள்ளது. வெற்றியை இன்று வரை ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு ருசிக்கவில்லை என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். அதிமுகவில் இருக்கக்கூடிய மோதல்கள் மக்கள் மத்தியில் எதிர்ப்புகளை விளைவிக்கக்கூடிய வகையில் அமைந்திருப்பதையும் கூறியுள்ளார் செங்கோட்டையன்.